அவரைக்காய் பருப்பு உசிலி செய்யறதுக்கு வந்து கடலப்பருப்பை நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் பருப்பு, பூண்டு, கொத்தமல்லி, 2 ஜீரகம், லைட்டாக உப்பு, கரக்கரன்னு எடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து தோசைக்கல்லில் போட்டு தோசையாட்ட தட்டிடலாம். பாருங்கள், இப்படி நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு இப்படி வெட்டி விடணும். வெட்டி விட்டால் நல்லா எல்லா பக்கமும் வெந்துடும். எண்ணெய் தேவைப்பட்டால் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான்ஸ்டிக் வேணால் எண்ணெய் வேண்டாம். இப்போ சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு பொரியுது. இதில் வந்து வெங்காயம், காரத்துக்கு மிளகாய், கறிவேப்பிலை போட்டோம், பெருங்காயத்தூள். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் அவரைக்காயை போட்டாச்சு. இதில் கொஞ்சோண்டு தண்ணி, வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அவரைக்காய்க்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு வேகணும். இப்போ இந்த அடையாட்டை தட்டி வச்சுருக்க அந்த பருப்பு இந்த இதையே வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். கரகரன்னு அரைக்க போகிறோம். பாருங்கள், மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. இதை வந்து இந்த அவரைக்காயோட போட போகிறோம். பாருங்கள், பச்சை வாடை போய் நல்லா வெந்துருச்சு. அவரைக்காயெல்லாம் வெந்து போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போடுங்க. நன்றி, வணக்கம். இது கூட வந்து நம்ம தேங்காய் போடணுன்னாலும் போட்டுக்கலாம், தேங்காய் இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் போடலை, பருப்பு மட்டும்தான் இது பண்ண. அவரைக்காய் பருப்பு உசிலி ரெடி.